நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்கிறது கெண்டை மீன் தொட்டி தான். கெண்டை மீன் நம்ம வீட்டில் விட்ருக்கோம். எப்படி மீன்லாம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? எல்லாமே 50 கிராம் சைஸில் விட்டேன். இப்போ எல்லாம் 1/4 கிலோ சைஸுக்கு மாறிட்டு வெறும் ஒரே ஒரு மாதத்தில் எல்லாமே இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டுது. வீடியோ எல்லாம் போட்டு அப்லோட் பண்ண அப்லோடே பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ ஒரு மாதம் கழித்து தான் ஒரே மாதத்தில் இவ்வளோ பெருசாக ஆகிருக்குன்னா தண்ணியை க்ளீன் பண்ணிவிட்டு மாற்றி விட்ருக்கோம். அதனால தான் பெரிய பெரிய மீனாக நமக்கு தெரியுது. மீன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு மீன் குஞ்சு வேணும்னா டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டோர் டெலிவரியோடு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் வாங்கிடுங்க. ஒரு மாதத்தில் 1/4 கிலோ வளர்ந்துட்டுன்னு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு மீன் தேவைன்னாலும் பரவாயில்ல, தேவையில்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அப்படியே நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மீன் தொட்டி அமைக்கணுன்னாலும் சொல்லுங்கள், அமைச்சு கொடுக்குறோம். ஓகேவா? Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you. எல்லாமே கெண்டை மீன், விரால் மீன் எல்லா மீன் கிடக்கு. மிருகால், ரோகு, கட்லா, புல்கண்டை, விரால், ஜிலேபி எல்லாமே இருக்குது. விருப்பம் இருந்தால் லைக் பண்ணுங்கள்.